திரு நரேந்திர மோடி அவர்களால் நம்ம இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஒரு லூஸ் தான் இருந்தாலும் ட்ரம்ப் வந்து ஒரு லூஸ் வந்தாலும் நம்ம இந்தியர்களை ஹேண்ட் கேப் போட்டு காலுக்கு செயின் போட்டு இந்த ஆள்லாம் ஒரு பிரதமரா, இவரெல்லாம் ஒரு பிரதமரா? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் லட்சக்கணக்கில் ட்ரெஸ்ஸை போட்டு அவர் ஜாலியா சுத்தி நிற்கிறாரு. நம்ம இந்தியர்கள் வெளிநாட்டுல கஷ்டப்படுறான், அதை இவர் கண்டுக்கலையேங்க. இதுல மோடி வந்து உலக தலைவரா, வேர்ல்டு வைட் லீடர்ன்றான் மோடியை. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் என்ன பதில் சொல்றேன்னா, இதெல்லாம் சகஜம், அதெல்லாம் சகஜம் தான், இல்லீகலா போனா அப்படிதான் அனுப்புவாங்கன்னா அப்ப நீங்க என்ன போடங்கிறதுக்கா இருக்கிறீங்க? நம்ம இந்தியாவை எவ்வளவு கேவலமா நினைக்கிறான் அந்த ஆள் ட்ரம்ப் பண்றதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு ஒரு உதாரணம். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு வந்து வந்து வந்துச்சா மோடிக்கு? வரலைங்க. நம்ம நாட்டு இந்திய மக்களை காப்பாத்துறதுக்கு வக்கில்லாத, திராணி இல்லாத, தெம்பில்லாத இப்படிப்பட்ட மோடி அந்த நாட்டிலே பிரதமராக இருக்க வேண்டுமா? குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் நம்ம இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கிறது உலக நாடுகள் மத்தியில் என்ன நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. இவங்க நல்ல அரசு தான் கொடுக்கல, இந்திய மக்களுக்கு நல்ல அரசு தான் கொடுக்கல. ஒரு மதவாத அரசியல் பண்ணி மதத்தின் பெயரால் எப்படியோ தில்லுமுள்ளு பண்ணி வடக்கான்ஸ் கிட்ட ஓட்டு வாங்கி தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. மூணாவது முறை தொடர்ந்து bjp ஆட்சிக்கு வருது. மூணாவது முறை நரேந்திர மோடி பிரதமராக வர்றார். ஆனா தமிழ்நாட்டுல திமுக தான் தலைவர், தளபதி தான். இங்க நாற்பது நாற்பது அடிக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற விழிப்புணர்வு இன்னும் வடமாநிலத்தை அந்த மக்களுக்கு வரல. அதனாலதான் இவங்க தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. சரி, ஜெயிச்சு தொலைச்சு போட்டோம், இந்த நாட்டுக்காவது நல்லது பண்றாங்க, ஏதாவது பண்ணிருக்காங்களா? ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன நடந்துச்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அமெரிக்கால நம்ம இந்தியர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. இங்கிருந்து கடன் உடம்பட்டு வட்டிக்கு பணம் வாங்கி அவங்களுடைய சொந்த இடத்தை வீடியோ நிலத்தையோ வித்து, அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் நகைகள் அடமானம் வைத்தோ வித்து பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணி, அறுபது லட்சம் எழுபது லட்சம் செலவு பண்ணி விசா வாங்கி அமெரிக்கால வேலைக்கு போறாங்க. அங்க அமெரிக்கால வேலைக்கு போய் ஒரு சிலர் சரியா வேலை கிடைக்கிறது இல்லை. வேலை வாங்கி தரேன்னு கூட்டு போற ஏஜென்ட்டை ஏமாத்திடுறான். அங்க போய் நடுரோட்டில் நிற்கிறாங்க. அங்க போய் அவங்க என்னவோ ஒரு வேலை, ஒரு ஒரு கூலி வேலையோ, பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் விடுற வேலையோ, பாத்ரூம் கிளீன் பண்ற வேலை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்ல வேலை செய்யறது, மூட்டை தூக்குற வேலை, எல்லா வேலை செய்யறாங்க. ஒரு நாளைக்கு என்னவோ வேலை செய்யறாங்க. போய் அவங்க பொழைக்கணும், வீட்டுக்கு பணம் அனுப்பணும். அதுல போறவங்க ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா டாக்குமெண்ட் இல்லாம எப்படியோ இல்லீகலா போயிடுறாங்க. அது எல்லா கண்ட்ரிக்கும் போறாங்க. அது நம்ம தமிழர்கள் அதிகம் போறது இல்லை, நம்ம தமிழர்கள் போறது இல்லை. அது போறது போறா யாருன்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லா வடக்கான்ஸ், நார்த் இந்தியன்ஸ் தான். அவன் தான் அந்த மாதிரி வேலை பார்க்கறது. ஸோ எப்படியும் நம்ம இந்தியர்கள் போயிட்டான், பொழைக்கிட்டான், அங்க திருடுறதுக்கு போல. அவன் அங்க போய் பொழை, அங்க போறான், அங்க போய் அந்த நாட்டுக்கு வருமானத்தை தேடி கொடுக்குறான், மாடு மாதிரி உழைச்சி. அதுல இந்த ட்ரம்ப் அமெரிக்கனுடைய அதிபரா வந்த பிறகு அந்த ட்ரம்ப்னு கேட்டீங்கன்னா அந்த ஆள் ஒரு லூசு. ஆமா, அந்த ஆள் ஒரு லூசு. அந்த ஆள் மேடையில பேசுறது நடந்துக்கிறது அந்த ஆள் ஒரு லூசு தான். அந்த ஆளு மற்ற அதிபர்கள் மாதிரிலாம் கிடையாது. ட்ரம்ப் வந்து ஒரு லூஸ். அந்த ஆளு அமெரிக்காலேயே மிகப்பெரிய கோட்டீஸ்வரர், அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ட்ரம்ப் வந்து. ஆனா ஒரு லூஸ் தனமா தான் அந்த ஆளு. ஏதோ மக்கள் அங்க விரும்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ நம்ம இந்தியர்கள் அங்க வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ், ப்ராப்பர் பேப்பர்ஸ் இல்லாம, அது இல்லீகலா முறையா இல்லாம முறை தவறா இங்க இருக்கிறாங்க எங்க நாட்டுல. அதனால அவங்கள ட்ரம்ப் வந்த உடனே இந்தியர்கள் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லி முதல் கூட்டமா முதல் கட்டமா என்ன பண்றாரு இருந்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த மாதிரி இவங்களெல்லாம் நாடு கடத்தணும், அவங்க நாட்டுல எடுத்து விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒயிட் ஹவுஸ் வெள்ளை மாளிகையிலிருந்து பிரதமர் அலுவலகத்துக்கு ஒரு அறிக்கை அனுப்புறாங்க. உங்க இந்தியர்கள் லட்சக்கணக்கில் இங்க இல்லீகலா தங்கியிருக்காங்க, அவங்கள நாங்க வந்து இங்க இருந்து நாடு கடத்த போறோம்னு தகவல் கொடுத்துட்டாங்க. இப்படி அமெரிக்காவிலிருந்து அதிபர் அலுவலகத்திலிருந்து இந்தியர்கள் இல்லீகலா தங்கியிருக்காங்க, நாங்க நாடு கடத்த போறோம்னு சொன்ன உடனே இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி என்ன பண்ணணும், அந்த அதிபர்கிட்ட பேசணும். பேசிட்டு நாங்க அவங்கள எங்க நாட்டுக்கு கூப்பிட்டுக்கிறோன்னு, உன்னால இத்தனை விமானங்கள் அனுப்ப முடியாதுன்னா ஒரு பெரிய கப்பல் கப்பல்ல கூட்டு வரலாம், ஆனா நீ விமானத்துல போய் கூப்பிட்டு வர முடியாது. ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? என்னைக்கு மோடி இந்த நாட்டினுடைய பிரதமராக பொறுப்பேற்றாரோ பூரா விமானத்தை வித்துட்டாங்க. நம்ம இந்திய அரசுக்கென்று இந்திய அரசுக்கென்று ஒரு விமானம் கூட கிடையாது. இந்தியன் கவர்மெண்ட் ஒரு விமானம் கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? இந்திய கவர்மெண்ட்டுக்குன்னு நான் சொல்றது ஏர்போர்ஸ்னுடைய விமானத்தை நான் சொல்ல வரல, விமான விமானப்படையினுடைய விமானத்தை நான் சொல்ல, ஏர்போர்ஸ் விமானம் சொல்ல. ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு கவர்மெண்ட்டுக்கும் விமானம் இருக்கும். அவசர காலத்தை இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்துது. சின்ன சின்ன நாடுகள், ஸ்ரீலங்காவுக்கு சொந்தமா விமானம் இருக்குது. வறுமையில நாட்டிலே ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டுச்சு. சின்ன சின்ன நாடுகள், வறுமையில வாடக்கூடிய, வறுமை கோட்டு கீழே வாழக்கூடிய ஆப்பிரிக்கா நாட்டுக்கு விமானம் இருக்குங்க. தாய்லாந்து அதுக்கு விமானம் இருக்குங்க. சின்ன சின்ன நாடுகள், சின்ன சின்ன தீவுகள் விமானம் வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய இவ்வளவு பெரிய நாடு, அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு இந்திய நாட்டுக்கென்று ஒரு விமானம் கிடையாது. இதுக்கு எந்த இப்போ அந்த அமெரிக்கன் கவர்மெண்ட் இந்த மாதிரி இந்தியர்களை நாங்க நாடு கடத்த போறோம்னு சொன்னோம்னா இதுக்கு எந்த விதமான ரியாக்ஷன் நம்ம மோடி கிட்ட பார்த்தா நமக்கு அந்த தகவலும் யாருக்கும் தெரிவிக்கல. அந்த ஆள் ட்ரம்ப் என்ன பண்றாரு, ராணுவ விமானம், ராணுவ விமானத்தின் மூலமாக, ராணுவ விமானம் என்ன தெரியுமா, நம்ம விமானத்துல போற மற்ற விமானம் மாதிரிலாம் கிடையாது.
அதாவது ஒரு இங்க இருந்து அமெரிக்காக்கோ லண்டனுக்கோ எக்கனாமிக் கிளாஸ்ல போனோம்னாலே ரொம்ப கஷ்டம். டெல்லிக்கே எக்கனாமிக் கிளாஸ்ல போனோம்னா அதை ஒரு பஸ்ல உட்காந்து போற மாதிரி போவோம் போகணும். மூணு பேர் இருப்பாங்க அதுல. பிசினஸ் கிளாஸ் நல்லா இருக்கும். எல்லாரோட வசதிக்கு பிசினஸ் கிளாஸ்ல போக முடியாது. ஸோ எக்கனாமிக் கிளாஸ்ல நம்ம பயணிக்கிறதே ரொம்ப கஷ்டம். இந்த ராணுவ விமானம்னா அதுல ஐநூறு அறுநூறு பேர் உட்கார வச்சு அந்த ஐநூறு அறுநூறு பேருக்கு ஒரே ஒரு ஃப்ரெஷ் ரூம் தான். That means ஒரே ஒரு பாத்ரூம், ஒரு கழிவறை தான். அஞ்சு பேர் உட்காருவான் ஒரு ரோல. இந்த பக்கம் அஞ்சு பேர், அந்த பக்கம் அஞ்சு பேர், இப்படி உக்காரணும், இப்படிதான் உக்காரணும் அந்த ராணுவ விமானத்துல. அதுல நம்ம இந்தியர்களை ஹேண்ட் கேப் போட்டு, காலுக்கு செயின் போட்டு, இந்த மிகப்பெரிய குற்றவாளியா இருப்பாங்க பாருங்க, பத்து கொலை பதினஞ்சு கொலை பண்ணவன், ரேபிஸ்ட், தேச துரோகி, தீவிரவாதி, அவங்க எந்த சூழ்நிலை எப்படி தப்பிச்சுவாங்கன்னு சொல்லி அவங்க உடம்புல எந்த விதமான அசைவும் இருக்கக்கூடாது, தா மொள்ளமா தான் நடந்து வரணும்னு சொல்லி காலுக்கு செயின் போட்டுருவாங்க, கைக்கு ஹேண்ட் கேப் போட்டு, கழுத்துக்கு கூட ஒரு வளைய மாதிரி போட்டிருப்பாங்க. சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, வளைய மாதிரி போட்டு அந்த செயின் வந்து கையில இருக்கும், கழுத்து இருக்கும். ரொம்ப அதிபயங்கரமான தீவிரவாதிகளை அப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, மோசமான அக்யூஸ்டா. அந்த மாதிரி நம்ம இந்தியர்களை அந்த அமெரிக்கனுடைய அதிபர், அந்த லூசு, அந்த ட்ரம்ப், நான் எவ்வளோ எவ்வளோ வெறி இருக்கும் பாருங்க அந்த பைத்தியக்காரனுக்கு. அந்த ட்ரம்ப் வந்து அந்த மாதிரி ஹேண்ட் கப் எல்லாம் போட்டு ஒரு இன்னும் மிகப்பெரிய தேச மாதிரி அந்த பிளைட்ல ஏத்தி அவங்கள அவ்வளோ எவ்வளவு மணி நேரம் அவங்க டிராவல் பண்ணி அவங்களுக்கு சரியா சாப்பாடு கொண்டாம அந்த அமெரிக்கானுடைய ராணுவ விமானம் வந்து நம்ம இந்தியால வந்து இறங்குதுன்னா இந்த நாட்டுல பிரதமர் என்னங்க பண்ணிருக்கிறாரு? இன்னொரு நாட்டுடைய ராணுவ விமானம் வந்து நம்ம நாட்டுக்கு வரலாமா? நீ எப்படி அனுமதி கொடுக்குற? உன்னுடைய ராணுவ விமானம் நாட்டுக்கு வரக்கூடாது, நான் விமானத்தை அனுப்பணும்னு சொல்லணும். இந்தியாவுக்குன்னு ஒரு விமானம் கிடையாது. சங்கி பசங்க ஏதோ பண்ணிட்டானுங்க, வித்துட்டானுங்க, என்ன பண்ணிட்டானுங்க. இந்தியாவுக்குன்னு ஒரு விமானம் கிடையாது. நீங்க வேணா எந்த எம்பி வேணாலும் கேட்டு பாருங்க, இந்தியாவுக்குன்னு ஒரு விமானம் கிடையாதுங்க. மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பீரியட்ல விமானம் இருந்தது. இதே bjp ஆட்சி பண்ணும்போது தலைவர் கலைஞரின் ஆதரவோடு வாஜ்பாய் பீரியட்ல கூட விமானம் இருந்தது. அதுக்கு முன்னாலே திமுக ஆதரவுல ஆட்சி நடந்த தேவேகவுடாவா இருக்கட்டும், ஐ கே குஜ்ராலா இருக்கட்டும், வி பி சிங்கா இருக்கட்டும், இந்திரா இந்திரா காந்தி பீரியட்ல, அந்த காலத்தை பண்டிட் ஜவஹர்லால் நேரு பீரியட்லயே விமானம் இருந்துச்சு. மோடி பிரதமர் நமக்குன்னு விமானம் கிடையாது. இல்ல நீ என்ன பண்ண, பிரைவேட் ஜெட்டு அனுப்பிச்சிருக்கணும். ஏன் உங்க அதானி இருக்கிறாரு, அவர்கிட்ட தானே நீங்களா லேபரா ஒர்க் பண்றீங்க. அதானி கிட்ட விமானம் இருக்குல்ல, அதானி கிட்ட சொல்லி ஒரு ஐம்பது பிளைட் அனுப்பி வரும், போய் நம்ம இந்தியாவில கூட்டு வரணும்னா இருந்தாலும் அனுப்ப மாட்டானா? எதுவுமே கண்டுக்காம அவனுடைய அமெரிக்கானுடைய ராணுவ விமானம் நம்ம நாட்டுக்குள்ள வருதுன்னா நாடு எங்கெங்க போயிட்டு இருக்கு? இந்த பிரதமர் என்னங்க பண்ணிட்டு இருக்காரு? இன்னைக்கு நீ அமெரிக்கா ராணுவ விமானம் இங்க உள்ள வருதுன்னா நாளைக்கு அமெரிக்கானுடைய ராணுவ போர் விமானம் உள்ள வருது, போர் கப்பல் உள்ள வந்துடுது.
எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி இந்த நாட்டில் நடக்குது, எவ்வளவு மோசமான பிரதமர் என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. கூட்டு வந்து கைதிக மாதிரி கூட்டு வராங்க நம்ம இந்தியர்களை. போனது தப்பு தான். ஒரு நாட்டுல இல்லீகலா தங்குறது தப்பு தான். ஒரு நாட்டுல இல்லீகலா தங்குறது தப்பு தான். அந்த இல்லீகலா எங்க அனுப்புறான் பாருங்க, அவனை பிடிக்கணும் முதல்ல. எழுபது லட்சம், எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம் செலவு பண்ணி தான் போறாங்க அங்க. அங்க போய் அந்த நாட்டுக்காக வேலை செய்யறாங்க. அந்த நாட்டுக்கு வேலை செஞ்சு அந்த நாட்டுக்கு வருமானத்தை தேடி தராங்க. இவங்கனால அந்த நாட்டு மக்களுக்கு பலன். ஆனா போனவன் யாருன்னு கேட்டீங்கன்னா எவனுமே இல்லாதப்பட்டவங்க. அத்தனை பேரும் போனவன் கோட்டீஸ்வரன் தான். எல்லாம் வட மாநிலத்துக்காரன், எல்லாமே கோட்டீஸ்வரன் தான். ஆனா நம்ம இந்தியாவுக்கு இளைஞரை பிழைக்க முடியாமல் புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த தமிழர்களாக மைக்ரேட்டட் தமிழன்ஸ் மைக்ரேட்டட் தமிழன்ஸ் அங்க இலங்கை தமிழர்கள் வரும்போது அவங்க எல்லாமே சொத்து சுகம் எல்லாமே இழக்கக்கூடாதெல்லாம் இழந்துட்டு தான் இங்க வந்தாங்க. அப்படி யாரும் போல அமெரிக்காவுக்கு. இங்கிருந்து வட மாநிலத்தை போனாங்க, அமெரிக்காவுக்கு போனோம். அத்தனை பேரும் மல்டி மில்லியனர்ஸ், கோட்டீஸ்வரன் தான் அங்க போனான் பிசினஸ் பண்றதுக்கு, விசா கிடைக்கலன்னு சொல்லிட்டு. சரி, என்ன இருந்தாலும் நம்ம இந்தியர்கள் தான். அதுல கொஞ்சம் பேர் இல்லாதப்பட்டவங்களும் போ போனவங்களும் இருக்கிறாங்க, கடன் கடன் பட்டலாம். நம்ம இந்தியன், அவனை எப்படி நம்ம சேஃபா கூப்பிட்டு வரணும், எப்படி நம்ம சேஃபா கூப்பிட்டு வரணும், அதை எதுவும் கண்டுக்காம இவர் பாட்டுக்கு ஜாலியாகிறாரு. ஒரு இன்னொரு நாடினுடைய ஒரு போர் விமானம் நம்ம நாட்டுக்கு வருதுன்னா நம்ம நாடு எங்கெங்க போயிட்டு இருக்குது? இந்த ஆள்லாம் ஒரு பிரதமரா, இவரெல்லாம் ஒரு பிரதமரா? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் லட்சக்கணக்கில் ட்ரெஸ்ஸை போட்டு மேக்கப் பண்றதுக்கு அந்த மேக்கப்னுடைய ஆர்டிஸ்ட் வச்சுக்கின்னு அவர் தாடி சேவ் பண்ணிக்கின்னு அவர் லிப்ஸ்டிக் போட்டுக்கின்னு அவர் பல்லுக்கு எனாமல் போட்டுன்னு அவர் ஜாலியாக சுற்றி நிற்கிறாரு. நம்ம இந்தியர்கள் வெளிநாட்டில் கஷ்டப்படுறான், அதை இவர் கண்டுக்கலையேங்க. இது யாராவது கண்டிச்சாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தான் இது கண்டிக்குது. ஒண்ணு வேணா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய போர், அந்த போர் நடந்தது, போர் நடக்குது. நம்ம தமிழ் நம்ம தமிழ் மாணவர்கள் மட்டும் அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ரஷ்யா போர் நடக்குது, வர முடியல. அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. இந்த எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு நிறைய பேர் போவாங்க. ஏன்னா ஈஸியா சீட்டு கட்சியோட நீட் பிரச்சனை ஏதோ அங்க போயிடுறாங்க. அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. அமெரிக்கால இந்தியர்கள் வந்து கூப்பிட்டு வரத்துக்கே குரல் கொடுக்காத, அவங்க வட மாநிலத்துக்காரர் தான், குஜராத்கார் நிறைய பேர் இருக்காங்க. அதுல குரல் கொடுக்காத மோடி நம்ம தமிழர்களுக்காக போயிட்டு பிளைட் அனுப்புவாரா? அதான் பிளைட்டே இல்லைன்ற இந்தியாக்குன்னு. இது தலைவர் தளபதிக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே நம்ம டெல்லி கவர்மெண்ட்டை நம்பினா நமக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம தமிழ் மாணவர்களை, நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை நம்ம பாதுகாப்பா அழைத்து வரணும்னு சொல்லி இங்கே தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பி வைத்து இந்த அஞ்சாயிரம் பேர் மாணவர்களை கூட்டு வரதுக்கு எத்தனை பிளைட் வேணும் அத்தனை பிளைட்டை ஏற்பாடு பண்ண சொல்லி அத்தனை பிளைட் அனுப்பிச்சு அந்த பிளைட்ல இவங்க போய் கூப்பிட்டுட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு அங்கங்க பிளான்ட் ஆகி வரத்துக்கு அவங்களுக்கு சாப்பாடுல இருந்து எல்லாம் ரெடி பண்ணி மெடிக்கல் ஃபெசிலிட்டி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரெடி பண்ணி அஞ்சாயிரம் மாணவர்களை தன் தன் தந்தை ஸ்தானத்திலே தலைவர் தளபதி அவர்கள் பாதுகாப்பாக அழைத்து வந்து சென்னை விமான நிலையத்தில் பெற்றோரிடத்திலே ஒப்படைத்தார். இதுல தலைவர் தளபதி ஸ்டாலினா இல்லைன்னா நரேந்திர மோடியா? யோசிச்சு பாரு.
இன்னும் ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்கன்றாங்க. அப்ப அந்த ஏழு லட்சம் பேருக்கு எது என்ன? நாங்க இந்தியர்கள்னா திருடர்களா? ஹேண்ட் கப் போட்டு கூட்டின்னு வரதுக்கு சாப்பாடு ஒழுங்கா கொடுக்கல. ஒரு முறை நம்ம இந்தியனுடைய விமானத்தை ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் கடத்திட்டாங்க, எல்லாம் தெரியும். படமா கூட வந்து அதுல எங்க வேலூர்காரே ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க. அஞ்சாறு பேர்ல பத்து பேர் இருந்தாங்க. அதுலயும் வேலூர்ல எங்க குடியாத்த பக்கத்துல பள்ளிகுண்டாக்காரங்க எல்லாம் இருந்தாங்க. அதுல கடத்தின்னு போய் ஆப்கானிஸ்தான் நிக்க வச்சுட்டான். பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் பிளைட் விட்டு யாரும் வெளியே வரக்கூடாது. பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் பாத்ரூம் கிளீன் பண்ணல. பாத்ரூம்ல இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வந்துருச்சு. முட்டிக்கு அது அதாவது பாதத்துக்கு மேல தண்ணி, பிளைட் உள்ள ஃபுல்லா தண்ணி, அந்த பாத்ரூம் தண்ணி, அதுல அவங்க கழிவறை எல்லாம் கழிவறையில இருந்து இந்த எல்லாம் வெளியே வந்துருச்சு. அவங்க அந்த அவங்களால யூரின் போக முடியல, அங்கங்க போனோம். அதை நினைச்சு பாருங்க. ஆப்கானிஸ்தான்காரன் என்ன கொடுக்குறான் சாப்பாடாவும்? மாட்டுக்கறி கொடுக்குறான். மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிடாதவங்களுக்கு பிடிக்காது. அதுல கறி சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சாப்பாடு சரியா கொடுக்கல. ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட் தான் அங்க போய் பிளைட் இறக்கிட்டான் தீவிரவாதி. ஆப்கானிஸ்தான்காரன் தான் வந்துட்டு அங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து சாப்பாடு கூட ஒழுங்கா கொடுக்காம அவ்வளவு கஷ்டத்தை பண்ணி அவங்க அந்த பதிமூணு நாள் அங்கிருந்து அப்புறமா மூன்று தீவிரவாதிகளை, அந்த தீவிரவாதிகளுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு மூன்று தீவிரவாதிகளை ஒப்படைத்த பிறகுதான் நம்ம நம்ம பிளைட்டை, இந்தியா பிளைட்டை திருப்பி அமைச்சாங்க. அந்த மாதிரி கொடுமையான ஒரு அனுபவம் அமெரிக்காவிலிருந்து இந்தியா வரைக்கும் அந்த அமெரிக்கா ராணுவ விமானத்துல வரும்போது அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க நம்ம இந்தியர்கள். சோ இந்த கவர்மெண்ட் எப்படி இருக்குதுன்றது யோசிச்சு பார்க்கணும். இதுல இவர் இதுல மோடி வந்து உலக தலைவரா, வேர்ல்டு வைட் லீடர்ன்றான் மோடியை. மூன்றாவது முறை பிரதமராக வருகிறார். இதுவரை தொடர்ந்து வந்தது யாரும் இல்லை. ஆனால் இந்தியாவிலே மோடி வருகிறார் என்று சொன்னால் மோடி எவ்வளவு பெரிய தலைவர், இது எவ்வளவு பெரிய தலைவர் இப்ப தெரியுது பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய தலைவர் என்றது இப்ப தெரியுது பாத்தீங்களா? யார ஊரை ஏமாத்துற வேலை இதெல்லாம்? இதெல்லாம் இந்த நாட்டு மக்கள் அந்த ஒண்ணு சொல்லிட்டா, இதே ட்ரம்ப் வந்து கொரோனா நேரத்துல மருந்து இல்லைன்னு நம்ம இந்தியால நம்ம கொரோனாக்கு தயாரிச்ச மருந்தை நம்ம அமுச்சு வச்சோம் அமெரிக்காக்கு. உலக வல்லரசு நாடு, ஐநா சபை கூடுகிற நாடு அமெரிக்கா. அமெரிக்காவுக்கே கொரோனா காலத்துல மருந்து கொடுத்து வந்து நம்ம இந்தியா மருந்து கொடுத்துச்சு சார். இன்னும் சொல்ல போனா அமெரிக்கா அதிபரா ட்ரம்ப் வந்து இப்ப பதவி இருக்கும் பொழுது மோடியை கூப்பிடல சார். உங்களுக்கு யாருன்னா தெரியுமா? மோடி கூப்பிடலீங்க, மோடியை கூப்பிடல. நம்மள அந்த அளவுக்கு கேவலமா அந்த அளவுக்கு கேவலமா ட்ரீட் பண்றாங்க. இந்த ஒன்றிய அரசை வந்து எல்லாம் கேட்கறாங்க போய், இந்த மாதிரி வந்து இந்திய இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க, இல்லீகலா தங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராணுவ விமானத்துல வந்து அமுச்சு வச்சிருக்காங்களே, இப்ப என்னதான் பண்ண போறீங்கன்னா, அதுக்கு ஃபாரின் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இதெல்லாம் சகஜம், அதெல்லாம் சகஜம் தான், இல்லீகலா போனா அப்படிதான் அனுப்புவாங்கன்னா அப்ப நீங்க என்ன போடங்கிறதுக்காக இருக்கிறீங்க ஒன்றியத்து ஆட்சியில?
இருபது கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னாரா இல்லையா மோடி இரண்டாயிரத்தி பதினாறுல? இருபது கோடி பேருக்கு இந்தியாவில இருபது கோடி பேருக்கு நான் வேலை தருகிறேன் என்று சொல்லிதான் மோடி ஆட்சிக்கு வந்தார். இருபது கோடி பேர் தேவையில்லை, பத்து கோடி பேருக்கு மோடி வேலை தந்திருப்பாரா? ஐந்து கோடி பேருக்கு மோடி வேலை தந்திருப்பாரா? நீ வேலை கொடுத்திருந்தா இவன் ஏன் கடன் உடனே வாங்கியோ இல்ல இங்க பிசினஸ் பண்ண முடியாம இருக்கிற பணத்தை வச்சோ பணக்காரனும் இல்லாதப்பட்ட எல்லாம் சேர்த்து சொல்றேன், இவன் என்னத்துக்கு இல்லீகலா போறான்? அமெரிக்காக்கு ஏன் போறான்? இல்ல வெளிநாடுகளுக்கு ஏன் போறான்? நம்ம நாட்டுல ஒரு ஆட்சி சரியில்லை, மக்களை பத்தி கவலைப்படாத மதவாத அரசியல் நடத்துகிற மோடி என்கிற ஒரு நபர் பிரதமராக இருக்கும் வரை இந்த நாடு உருப்படாது. நம்ம வெளிநாட்டுல எப்படியோ லீகலாவோ இல்லீகலாவோ போலான்னு போயிட்டாங்க. இனி இருபது கோடி பேர் வேலை தரேன்னு சொல்லி ஏமாத்தின, எல்லாரும் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொல்லி ஏமாத்தின பார், அந்த மாதிரி. ஆனா உன்னை மதி உன்னை மதிக்கலன்று தெரியுதா? இதே போன போன முறை ட்ரம்ப் வந்து பிரதமரா இருக்கும்போது மோடி மாதிரியே அப்படியே நடிச்சு மிமிக்ரி பண்ணி அந்த ஆள் கிண்டல் பண்ணார். எல்லா சோசியல் மீடியால வைரலா வந்து தெரியுமா சார்? நம்ம இந்தியாவை எவ்வளவு கேவலமா நினைக்கிறான் அந்த ஆள் ட்ரம்ப் பண்றதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு ஒரு உதாரணம். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு வந்து வந்து வந்துச்சா மோடிக்கு? வரலைங்க, வரல, அழைப்புதலே கொடுக்கலிங்க. சீனா அதிபருக்கு அனுப்புறாங்க அழைப்புதல அமெரிக்கா. சீனா அதிபர் அதை நிராகரிச்சிட்டாங்க. We will not participate in your swearing function. உன்னுடைய உன்னுடைய பதவியேற்பு விழாவில் நான் பங்கேற்க மாட்டேன்ட்டாருங்க சீனா அதிபர். சின்ன சின்ன நாடுகளை கூப்பிட்டாங்க அந்த ஆளு, நம்ம இந்தியாவை கூப்பிடல. உடனே மோடி வெளியுறவுத்துறை அமைச்சர் ரவிசங்கரை கூப்பிட்டு, நீ போய் அமெரிக்கால போய் நமக்கு அழைப்புதல் வாங்கிட்டு வா. மரியாதை அவர் தேடி போறாராம். ஏன்னா இவருக்கு இந்த பிளைட்ல சுத்தினே நீ மட்டும் சுத்துறதுக்கு ஏழாயிரம் கோடி ஆறாயிரம் கோடியில பிளைட், அந்த பிளைட் செவன் ஸ்டார் ஹோட்டலை விட நீ வக்கானு வெளிக்கு போற இடம் கூட அவ்வளவு நல்லா இருக்குது. எல்லாம் சோசியல் மீடியால பார்த்தோம். உனக்கு மட்டும் அவ்வளவு உல்லாச வாழ்க்கை, உலக சுற்ற வாலிபர் மாதிரி நீ வாழ்ந்துனுக்கிற. உன்னை இந்த இடத்துல உக்கார நம்ம இந்திய அமெரிக்கால கஷ்டப்படும் போது அவனை கூட்டு வரத்துக்கு ஒரு பிளைட் இல்ல, நீ மட்டும் உல்லாசமா சுத்தி இருக்கிற. நீ உல்லாசமா இருக்கிறதுக்காக இந்தியாவில உன்னை பிரதமரா மூணாம் முறை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரவிசங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ரவிசங்கரை இவர் அனுப்புறாருங்க, போய் அழைப்பதில் போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி. இவர் இந்திய தலைவரா? மக்கள் யோசிக்க வேண்டும், படித்தவர்கள் யோசிக்க வேண்டும். இந்திய நாட்டில் இருக்கிற இந்தியர்களுக்கு மட்டும் நீ பிரதமர் கிடையாது. லட்சோப லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இந்த பூமி பந்திலே நூற்றுக்கணக்கான நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகள் எல்லாம் நம் தமிழன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், நம் இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இந்தியர்களுக்கு யார் பாதுகாப்பு? நீ தானே. நீ அமெரிக்காவுக்கு போகும்போதெல்லாம் நம்ம இந்தியர்கள் என்ன வரவேற்பு தராங்க உனக்கு? அவன் அங்க பாதிக்கப்பட்டிருக்கான், அவனை யாரையா காப்பாத்துறது? யார் காப்பாத்துறது? ஏதோ கவலை இல்லாத அப்துல் காதர் மாதிரி இவர் என்ன ஜாலியாகிறாரு. ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு அமெரிக்காவுடைய ஒரு போர் விமானம் இந்தியாக்குள்ள வந்து தர என்கதையா? எப்படியா நீ அனுமதி கொடுக்குற? ஒரு அது என்ன வந்துச்சு நீ செக் பண்ணியா? அந்த போர் விமானத்துல என்ன வந்து நீ செக் பண்ணியா உள்ள என்ன இருக்குதுன்னு? ஒரு இந்தியாவில மட்டும் தான் கூட்டு வந்தானா வேற என்ன இருக்குது செக் பண்ணியா நீ அதுல?
அவன் சைனாக்காரனை கூப்பிடுறான், நீ கண்டிப்பா அவன் வரமாட்டான்றான். சைனாக்காரனை கூப்பிடுறான்னா அப்ப சைனாக்காரன் நல்ல நட்பு வச்சுக்கலாம்னு பாக்குறான். ஏன்னா இந்தியா பார்டர்ல சைனா தான் இருக்குது, கீழே ஸ்ரீலங்கா சைனா கண்ட்ரோல்ல இருக்குது. அப்ப தொலைநோக்கு பார்வையில அந்த பைத்தியக்காரன், அந்த மென்டல், அந்த ட்ரம்ப் சிந்திக்கிறான். மூணாம் முறை பிரதமரா வர உலக தலைவர் மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன பண்ணிட்டு இருக்காரு? இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி தான் இன்னைக்கு இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கு. நம்ம தலைவர் தளபதி உக்ரைன் ரஷ்யால போர் நடக்கும் போது அந்த மாணவர்களை அழைச்சிட்டு வராரு, கூட்டிட்டு வராரு. அதுல தமிழ் மாணவர்கள் மட்டும் கிடையாது, அதுல கர்நாடகாவை சேர்ந்த மாணவர்களும் இருந்தார்கள், ஆந்திராவை சேர்ந்த மாணவர்கள் இருந்தார்கள், தெலுங்கானாவை சேர்ந்த மாணவர்கள் இருந்தார்கள், கேரளாவை சேர்ந்த மாணவர்களும் இருந்தார்கள். அவங்களையும் தளபதி கூட்டு வந்துட்டார். இதுலயும் இருக்காங்க ஒரு ஐநூறு அறுநூறு பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆந்திரா, கேரளா, கர்நாடகாங்கன்னா யார் இருந்தா என்னையா இருக்குது, அவங்க நம்ம பிள்ளைங்க தான். கூப்பிட்டு வந்தார், எல்லாரும் கூப்பிட்டு வந்து தளபதி காப்பாத்தினார். மோடி ஜாலியா இருக்கிறார். இதுதான் bjp, இதுதான் சங்கி. நாங்க சொல்றோமே இந்த நாட்டுக்கு இவனுக்கெல்லாம் ஆபத்துன்னு சொல்லிட்டு, நம்ம இந்தியர்களை காப்பாற்ற முடியாத பிரதமர் நீ என்னத்துக்குமா இந்த நாட்டுல பிரதமரா இருக்கிற, என்னத்துக்கு பிரதமர்? இது கடுமையான கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு விஷயம். இது கடுமையாக கண்டிக்கத்தக்க கூடியது. இதற்கு இளைய தலைமுறை நீங்க தான் யோசிக்கணும். நம்ம நாட்டு இந்திய மக்களை காப்பாத்துறதுக்கு வக்கில்லாத, திராணி இல்லாத, தெம்பில்லாத இப்படிப்பட்ட மோடி அந்த நாட்டிலே பிரதமராக இருக்க வேண்டுமா? அவர் மோடி பிரதமராக இருக்க வேண்டுமா? என்ன நல்லது பண்ணியிருக்கிற நம்ம இந்திய மக்களுக்காக? ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. இந்த நாடு அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி கிடையாது. நிதி அறிக்கையில நிதி அமைச்சரே தமிழ்நாட்டுக்காரர் தான், எதுவும் கிடையாது. இப்படி எல்லோரும் பழி வாங்கப்பட்டு கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிக்கிற மாதிரி ஒட்டுமொத்த இந்திய மக்கள் வெளிநாடுகளிலே பாதிக்கப்படும் பொழுது அதுக்கு கூட குரல் கொடுக்காதவர், அவர்களை பாதுகாப்பா அழை அவர்களை பாதுகாப்பாக இந்தியாவுக்கு அழைத்து வராதவர் இந்த நாட்டிலே பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்காரு. இவரை போன்ற பிரதமர்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் இருந்தால் நம்ம நாட்டுடைய நிலைமை என்ன ஆகும் என்பதை சற்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த.